இன்றைய காணொளியில் நாங்கள் பார்க்க இருப்பது யூடியூப் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். யூடியூப்பில் சில வேளைகளில் சில வீடியோக்கள் வந்திருக்கும். நீங்கள் வீடியோஸை அப்லோட் செய்தவுடன் பப்ளிஷ் பண்ணாதீர்கள். அதற்கு பதிலாக அன்லிஸ்டில் போடுங்கள். அப்படி போட்டு சில மணித்தியாலங்கள் அல்லது ஒரு நாள் கழித்து அதை பப்ளிஷ் பண்ணினால் நிறைய வியூஸ் வரும் என்று சொல்லி வீடியோக்கள் இருக்கின்றது. அதை பற்றிய ஒரு சிந்தனையைத்தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகிறோம். அன்லிஸ்டட் அதில் போட்டால் உண்மையிலே வியூஸ் வருமா இல்லையா என்பதுதான் இங்கே இருக்கிற கேள்வியும் பதிலும். நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் செய்து கொண்டு வருகிற நேரத்தில் உங்களுக்கு தெரிந்ததை போல் இந்த கடைசி ஆப்ஷனில் மூன்று ஆப்ஷன்ஸ் யூடியூப் உங்களுக்கு தரும். நீங்கள் அப்லோட் பண்ணின வீடியோவை ப்ரைவேட்டில் போடலாம். ரெண்டாவது அன்லிஸ்டட் என்ற பகுதியில் போடலாம். மூன்றாவது உடனே நீங்கள் அந்த வீடியோவை பப்ளிஷ் செய்து கொள்ளலாம். இந்த மூன்று ஆப்ஷன்லையும் ஒரு நோக்கத்துக்காக வேண்டித்தான் யூடியூப் வச்சிருக்கின்றது. இந்த ப்ரைவேட் என்ற பகுதி ஏன் யூடியூப் வச்சிருக்குன்னு சொன்னால், இந்த ப்ரைவேட் என்ற பகுதி கீழே யூடியூப் அதை தெளிவாக போட்டிருக்கின்றது. இந்த வீடியோவை அப்லோட் செய்கின்றவரும் அவர் யார் யாருக்கு தெரியப்படுத்துகின்றாரோ அவர்களும் இதை பார்க்கலாம் அப்படி என்று சொல்லி ப்ரைவேட் என்ற பகுதியில் இருக்கின்றது. அதாவது இந்த ப்ரைவேட் என்ற பகுதி உருவாக்கப்பட்டுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், சில வீடியோஸ் வந்து ஒரு சேஃபுக்காக, பாதுகாப்புக்காக பாதுகாக்கப்படுகின்ற இடமாக அந்த ப்ரைவேட் என்ற இடம் இருக்கின்றது. அது மற்றாக்களால் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ இல்லை, அது ஒரு ப்ரைவேட் வீடியோ, அது எப்பொழுதுமே ப்ரைவேட்டாக இருக்கும் என்ற நோக்கத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வீடியோ.
ஒரு கல்யாண வீடியோ சம்பந்தம்னு சொன்னால் அந்த கல்யாணம் வீடியோவை அப்லோட் செய்து அந்த குடும்பத்தவர்கள் தாங்கள் மட்டும் பார்ப்பதற்காக அதை ப்ரைவேட்டாகவே வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோஸ்கள் நிறைய வீடியோஸ் இருக்கின்றது. ப்ரைவேட்டாகவே வைத்திருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அது பார்ப்பதற்கு தேவையில்லை நினைக்கிற வீடியோஸ்களை ப்ரைவேட்டாக வைத்து கொள்ளலாம் என்பதற்காக அந்த ப்ரைவேட் ஆப்ஷனை யூடியூப் வைத்திருக்கின்றது. அது ப்ரைவேட்டாக இருந்து நீங்கள் மட்டும் அதை பார்த்து கொள்ளலாம். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்று பார்த்தோம்னு சொன்னால் அன்லிஸ்டட் என்ற பகுதி இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். யூடியூப்பில் பல பேர் சொல்வது போல் நீங்கள் வீடியோஸை அப்லோட் செய்து உடனே பப்ளிஷ் செய்யாமல் அன்லிஸ்டடில் போடுங்கள். ஒரு மூன்று நான்கு மணித்தியாலம் கழித்து அல்லது இருபத்தி நாலு மணித்தியாலம் கழித்து அதை பப்ளிஷில் போட்டால் நிறைய வியூஸ் வரும் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையா இல்லையா என்பதுதான் விவாதம். யூடியூப் ஏன் இந்த அன்லிஸ்டட் என்ற பகுதியை வைத்திருக்கிறது என்று நமக்கு தெரிந்தால் நமக்கு அது புரியும். அன்லிஸ்டட் என்ற பகுதி வந்து ஒரு வீடியோ அப்லோட் செய்து பப்ளிஷ் செய்வதற்கு முன்பாக அதை அன்லிஸ்டடில் போட்டு வைப்பார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், சில கம்பெனிஸ் அல்லது சில குழுக்கள் அல்லது பல பேர் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ இதை ஒருவர் உருவாக்கி அதை அப்லோட் செய்து அதை மற்றவர்களுடைய அந்த தங்களுடைய குழுவோடு சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்து அந்த வீடியோ சரியாக இருக்கின்றது என்று தெரிந்தால் அதை பப்ளிஷ் செய்ய விடுவார்கள். இந்த அப்லோட் செய்த பிற்பாடு அன்லிஸ்டடில் வைத்திருந்து அதை அப்லோட் பண்ணியவரும் யாருக்கு இந்த லிங்க்ஸ் அனுப்பப்படுகின்றதோ அவர்களும் அதை பார்த்து அதை ஓகே பண்ணின பிற்பாடு பப்ளிஷ் பண்ணலாம். உதாரணத்துக்கு பல நாடுகள் இருக்கிற ஒரு கம்பெனி நிறுவனம் அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவை உருவாக்கி ஒரு நாட்டில் அதை அப்லோட் பண்ணால் ஏனைய இருக்கின்ற நாடுகள் அந்த அதற்குரிய கிளைகள் அந்த வீடியோக்களை வீடியோவை பார்த்து அது சரியாக இருக்கிறதுன்னு சொல்லி ஓகே பண்ண பிற்பாடு அதை அப்லோட் செய் அதை பப்ளிஷ் செய்வார்கள். இந்த அன்லிஸ்டட் என்ற பகுதி வந்த நோக்கமே அதுதான். அன்லிஸ்டடில் போட்ட பிற்பாடு அது சம்பந்தப்பட்ட நபர்கள் அதை பார்த்து அந்த வீடியோ சரியாக இருக்கிறது என்றதன் பிற்பாடு அதை பப்ளிஷ் செய்யலாம் என்பதற்காக வேண்டித்தான் யூடியூப் அந்த ஒரு ஆப்ஷனை வைத்திருக்கின்றது. மூன்றாவது விஷயம் வந்து பப்ளிஷ் இருக்கின்றது. அது நாம் எல்லோரும் செய்வது போல உடனேயே அந்த வீடியோவை நாங்கள் பப்ளிஷ் செய்து விடலாம் மக்களுக்கு. இந்த மூன்று ஆப்ஷன் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால நாங்கள் யூடியூப் வீடியோ சில பார்க்குறது போல் சில வீடியோக்கள் வருகின்றது, நீங்கள் அன்லிஸ்டடில் போட்டால் உங்களுக்கு வியூஸ் கூட வரும் என்று. உண்மையில் அப்படி கூட வருவது கிடையாது. இந்த வீடியோக்களை போ போடுகின்றவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை பெற்றிருப்பார்கள், அல்லது அதுக்கு மேலாக லட்சக்கணக்காக ஒரு இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக பெற்றிருப்பார்கள். இவர்கள் அந்த வீடியோக்களை போடுகின்றார்கள். அங்கே உண்மையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கின்றவர்கள் வீடியோவை அப்லோட் செய்து அன்லிஸ்டடில் போடுகின்ற பொழுது இந்த சப்ஸ்கிரைபர்ஸுக்கு லிங்க் ஆட்டோமேட்டிக்காகி போகின்றது. இந்த வீடியோ அன்லிஸ்டடில் இருக்கும் போது இவருடைய லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் அதை பார்க்கின்றார்கள். பப்ளிஷுக்கு போகும் இல்லை, அன்லிஸ்டடில் இருக்கும்போதே இவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீடியோக்களை பார்க்கின்றார்கள். என்ற இவருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கின்றார்கள். இவர்கள் பப்ளிஷ் போடுகின்ற பொழுது உடனே பெருந்தொகையான வியூஸை காட்டுகின்றது. அதை வைத்துத்தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். என்னென்னு சொன்னால் அன்லிஸ்டடில் போட்டால் நிறைய வியூஸ் வரும் என்று. உண்மையில் அன்லிஸ்டடில் போட்டால் நிறைய வியூஸ் வாரது கிடையாது. அதற்கு மாறாக அவருடைய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அன்லிஸ்டடில் இருக்கும்போது அந்த வீடியோக்களை பார்க்கின்றார்கள். பப்ளிஷுக்கு வரும்போது அது நிறைய வியூஸாக காட்டுகின்றது. இதான் நடக்கின்றது. இப்போ YouTube Channel தொடங்கி ஒரு ஐம்பது நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவர்கள் இதை அன்லிஸ்டடில் போட்டிங்கன்னு சொன்னால் நிறைய நிச்சயமாக உங்களுக்கு வியூஸ் வராது. ஆகவே தான் அன்லிஸ்டடுடைய நோக்கம் வந்து அது ஒரு குழுக்கள் தங்களுடைய வீடியோக்களை சரிவிலை பார்ப்பதற்காக வை உருவாக்கப்பட்டதாக ஒழிய நிறைய வியூஸ் வரும் என்பது கிடையாது. இதை நம்ம வடிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த சிறிய YouTube Channel வைத்திருக்கின்றவர்கள், இப்போ தொடங்கியவர்கள், இவர்கள் எல்லாருமே இதை நம்பி நீங்கள் உங்களுடைய வீடியோக்களை அன்லிஸ்டடில் போட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு வியூஸை கொண்டு வராது. இது சில வேளைகளில் பெரிய லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு அது அப்படி தோன்றும். உண்மையில் அது காரணம் கிடையாது. அதனால தான் பொதுவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நியூஸ் சேனலை பாருங்கள். நியூஸ் என்பது வந்து உடனுக்குடன் சுட சுட அது மக்களுக்கு போய் சேர வேணும். ஒரு சுட சுட ஒரு நியூஸை மக்களுக்கு போக வேண்டிய ஒரு செய்தியை நாங்கள் மூன்று மணித்தியாலம் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு அன்லிஸ்டடில் போட்டால் அது பப்ளிஷுக்கு வர்ற நேரத்தில் அந்த நியூஸ் வந்து செய்தி வந்து பழசாக போயிடும். அது நியூஸை கொண்டு வராது. சூறாவளி இன்னும் மூன்று மணி நேரத்தில் சூறாவளி அடிக்க போவதென்றால் நாங்கள் அந்த செய்தியை உருவாக்கி அன்லிஸ்டடில் மூணு மணி நேரம் போட்டு வச்சால் வியூஸ் வருதோ இல்லையோ தெரியாது, சூறாவளி வரும். அதனால தான் இது ஒரு தப்பான சிந்தனை, அன்லிஸ்டில் போட்டால் நிறைய வியூஸ் வரும் என்று. அதுக்காக வேண்டி உருவாக்கப்பட இல்லை. கடைசியாக தெரிய வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்று A I, artificial intelligence, open chat box இதான் இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் மாடல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து நானோ செகண்டுக்கு அப்பால் லைட் ஸ்பீடில் இயங்கி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் சில யூடியூப்பர் சொல்கிற மாதிரி மூன்று மணித்தியாலம் அன்லிஸ்டட்டில் போட்டு வச்சால் அது அந்த மூன்று மணித்தியாலத்துக்குள்ளே நம்முடைய யூடியூப் எங்கே போகணும், எதுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு கணக்காக கொண்டு போட்டு வைக்கணும்னு சொல்கிறது எல்லாமே பழைய காலத்து கதை மாதிரி தான் இருக்கும். ஏனென்றால் A I, artificial intelligence, A I model எல்லாமே லைட் ஸ்பீடில் இயங்கி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் ஏடிஎம்மில் கொண்டு காசு போடுறீங்க, ஆயிரம் ரூபா நோட்டு, அஞ்சூறு ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இப்படி பல நோட்டுகளை போடுறீங்க. இது பல்வேறுபட்ட தாள்களை போட்டாலும் அது குறுகிய செகண்டுக்குள்ளே அந்தந்த தாள்களை கணக்கிட்டு பிரிச்சுட்டு நமக்கு கணக்கு சொல்லுகின்றது. குறுகிய செகண்டுக்கு, ஒரு செகண்டும் இல்லை, அதுக்கும் குறைவாகவே எவ்வளோ காசை போட்டாலும் அது க கணக்கிட்டு சொல்லுகின்றது. இப்படி பல உதாரணங்கள் இருக்கின்றது ஏஐயினுடைய ஃபாஸ்ட் செயற்பாடு. அதனால தான் நம்மளை யூடியூப் அப்லோட் செய்யும் பொழுது அதுக்கு தெரியும் எங்கே எப்படி செய்ய வேணுமென்று அதுக்கு தெரியும். அதனால் நாங்கள் இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாமே வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் எல்லாம் வந்து சரியான ஹை ஸ்பீடில், லைட் ஸ்பீடில் இயங்கி கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் சொல்வது போல் மூன்று மணி நேரமாக நம்முடைய வீடியோக்களை அங்கே போட்டு இங்கே போட்டு சரியான இடத்துல வச்சு அதை பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்கிறது எல்லாமே வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. ஆகவே தான் நாங்கள் வாழ்கிற இந்த காலம் இந்த A I super computer, A I model, open chat, chat G P T இப்படியான விஷயங்கள் இருக்கிற இந்த காலத்தில் இதெல்லாமே ஹை ஸ்பீடில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் இந்த வீடியோவுடைய முக்கியமான செய்தி என்ன என்று சொன்னால், இந்த சிறிய யூடியூப் வச்சிருக்கிறவர்கள், இப்போ தொடங்கியவர்கள் உங்களுடைய வீடியோக்களை நீங்கள் அப்லோட் செய்து அன்லிஸ்டடில் போட்டு வைக்காதீர்கள். வருகின்ற பத்து பதினஞ்சு வியூஸும் வராமல் போய்விடும். அதனால் நீங்கள் வழமை போல் ஒரு வீடியோவை அப்லோட் செய்து உடனே நீங்கள் பப்ளிஷ் செய்யுங்கள். அப்படித்தான் சிறுக சிறுக வளர்ந்து வரலாம் ஒழிய, மற்றும்படி நீங்கள் தொடங்கின உடனே அன்லிஸ்டடில் போட்டால் வர வேண்டிய சிறியதும் வராமல் போய்விடும். இப்படி சொல்லுகின்றது எல்லாமே பெரிய பெரிய லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிறவர் சொல்லுகின்றார்கள். அவர்கள் அன்லிஸ்டில் போட்டாலும் அவர்களுக்கு லிங்க் போய் பப்ளிஷ் வராத நேரத்திலே அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆகவே தான் இந்த சிறிய YouTube Channel வைத்திருக்கின்றவர்கள், தொடங்கி இருக்கின்றவர்கள் உங்களுடைய வீடியோக்களை அன்லிஸ்டடில் போடாமல் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு பப்ளிஷில் போட்டு உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸையும் வியூவர்ஸையும் நீங்கள் முதல்ல வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி.